நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் வல்ல நம்பெருமானின் பேரருட்கருணையினால் கிட்டத்தட்ட புதன் புதன்கிழமைக்கு பிறகு இன்றுதான் திருவருளை சிந்திக்கும் தவம் வாய்த்தது. இன்று எங்களுடைய ஆலயத்திலே எதிர்பாராத வண்ணமாக திருத்தொண்டீஸ்வரர் உழவாரப்பணி அன்பர்கள் ஈரோட்டிலிருந்து வந்திருந்து ஆலயத்தை ஒழுங்குபடுத்தினார்கள். அந்த சமயத்திலே எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டிலே எங்கள் சாமி அணையிலிருந்து வந்த பிறகு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் கழித்து பூஜை வாங்குகிறார். அந்த நேரத்திலே பாக்யநாதன் என்று ஒரு ஐயா பணி செய்து கொண்டிருந்தார். அவரோடு எங்கள் அன்பிற்குரிய ராமசுந்தரம் ஐயா என்ற வேதியர், அவர்கள் மரபு வேதம் வேதம் சொல்லக்கூடிய மரபில் வந்தவர். அதனால் அவர் வேதியர். அவர் தினம்தோறும் எங்கள் சொக்கநாத பெருமானுக்கு ருத்ரம் ஸ்ரீருத்ரம் சொல்லும் வழக்கமுடையதாக இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கின்றேன். இன்று நாம் வரலாற்று நாயகரை, திருத்தொண்டர் வரலாற்று நாயகரை சிந்திக்கும் பொழுது அவரை நான் தரிசிக்கும் பேறு இறையர்களால் கிடைத்தது. அது என்ன அந்த ருத்ர மந்திரத்திலே பெரிதாக இருக்கிறது என்று கூறினால், எல்லா மந்திரங்களும் ஆற்றலுடையவை. அதிலே இந்த ருத்ர மந்திரம் என்பது திரியம்பகம் யஜாமகே சுகிந்தும் புஷ்டிவர்தனம் ஒருவாறுமுக ஒருவாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முஷ்யமாம் ருதாது என்று வரும். முஷ்யாம் ருதாது என்று திரியம்பகம் யஜாமகே சுகிந்தும் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முஷ்யமாம் ருதாத் என்று வரும். அதாவது இந்த இதற்கு தமிழ் விளக்கம் என்னவெனில், மூன்று நயனங்களை கண்களை உடையவரும் நறுமணம் உடையவரும் கருணையினால் அடியவரை காத்து வரும் சிவபெருமானை பூஜித்து வெள்ளரிப்பழ காம்பிலிருந்து விடுபடுதல் போல மரணமிலா பெருவாழ்வான இறைவன் திருவடியை அடைவோம் என்பது இந்த பாடலின் தமிழ் விளக்கம். மூன்று கண்களை உடையவரும் நறுமணமுடையவரும் கருணையினால் அடியவரை காத்து வரும் சிவபெருமானை பூஜித்து, இந்த வெள்ளரி பழத்திலே பழம் முதிர்ந்ததும் செடியிலிருந்து அதே விழுந்துரும். அதுபோல இந்த பிறவி ஆகிய இந்த வாழ்விலிருந்து காம்பிலிருந்து விடுபட்டு நாம் மரணமிலா பெருவாழ்வான இறைவனுடைய திருவடி அடைவோம் என்பது இதனுடைய பொருள். இந்த மந்திரத்தை சில சூழ்நிலைகளிலே யோசித்து பார்க்கிறோம். மூன்று நாட்களாக பதிவு போட நேரமில்லை. ஆனால் இன்று இந்த ருத்ர மந்திரத்தை எங்கள் இறைவனுக்கு பாராயணம் செய்த அடியாரை தரிசித்ததனால் மீண்டும் தொடர முடிந்தது என்று நம்புகின்றேன். திருத்தலை இறைவனை அடைவதற்கு நீங்கள் உளவார உடல் வருத்தி பணி செய்தால்தான் இறைவனை அடைய முடியும். உடல் வருத்தி பணி செய்தால்தான் இறைவனை அடைய முடியும். அல்லது ஒரு குறிப்பிட்ட சேவை செய்த ஒரு குங்குளியம் போடுதல், ஆடை துவைத்தல் என்ற சேவை செய்துதான் இறைவனை அடைய முடியும் என்பது ஒரு முகம் இருந்தாலும் கூட, சிலருடைய திருநாமத்தை வழிபடுவதை, அவரை திருமந்திரத்தையும் மந்திரங்களையும் உச்சரிப்பதை, திருமுறை பாடுவதை மட்டுமே தங்கள் வாழ்வியலாக வைத்திருப்பார்கள். ஆலயத்தில் வந்து இறைவனை பாடும் பொழுது அப்படியே தங்களை அற மறந்து கண்ணீர் பெருகி ததும்பி உள்ளம் நெக்கு நெக்கு உருகி பாடுவார்கள். அதுபோல ஒரு நாயன்மார் இவர். திருத்தலையூர் என்ற ஊரில் அறவழி வாழ்ந்த அந்தணர் மரபில் தோன்றி சிவபெருமானிடம் மீளாத சிவபெருமானிடத்து மீளாத அடிமைத்திறமும் அதே சமயத்திலே அன்பும் கொண்டவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பசுபதி என்று அவருடைய பெயர்கள் பெற்றோர் வைத்தார்கள். இந்த பெயரானது இறைவனுடைய தனித்திருநாமங்களில் ஒன்று. இவர் ஆலயத்திலே சிவபெருமான் மீது பாடப்பெறும் வேத மந்திரத்தில் வரும் ருத்ரம், ஸ்ரீருத்ரம் என்ற பகுதியை அன்புடன் பாடுவதில் வல்லவராக இருந்தார். சிலர் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் பற்றி பாடினால் நாம் அப்படியே மெய்மறந்து விடுவோம். சில தோடுடைய செவியன் குழந்தைகள் பாடினால் அப்படியே நம்மை மறந்து விடுவோம். அது அந்த அன்பு இறைவனிடத்து நாம் பாட்டுக்கு போயிட்டு திரியம்பகம் யஜாமகை சிந்தும் புஷ்டிவர்தனம் உருவாருக பந்தராத் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த திரியம்பகம் சொல்லும் பொழுது மூன்று கண்களை உடையவர் அப்படிங்கிறது வரணும். கஜாமகே சுகிந்தும் சொல்லும் பொழுது இறைவன் நம் பக்கத்திலிருந்து அவர் திருமேனியிலிருந்து அந்த அருமையான திருநீற்றின் வாசனை நாம் உணர வேண்டும். என்ன உர்வாருமிவ உர்வாருகமிவ பந்தனான், அடியவர்களை கருணையினால் காப்பாற்றக்கூடியவர். முரியோர் முஷ்யமாம் ருதாது என்று அப்படி கடாமுடானும் படிக்கக்கூடாது. என்ன அப்படியே அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது தமிழில், ஏனெனில் நீங்கள் எல்லாம் தமிழில் இந்த பதிவை கேட்பதால் தமிழில் தருகிறேன். முக்கண்களை உடையவரும் அப்படிங்குள்ள இறைவனுடைய மூன்று கண்களும் அந்த முகம் நமக்கு தோன்ற வேண்டும். நறுமணம் உடையவரும், இறைவன் நம் அருகில் வந்தால் பல்வேறு மலர் மாலைகளை அணிவதால் அவர் மேல் ஒரு அருமையான நறுமணம் வீசும். அதை உணர வேண்டும். கருணையால் அடியவரை காத்து வரும் சிவபெருமான். ஒரு கணம் நம்ம யோசிச்சு பாருங்க, எவ்வளோ குறும்பு பண்றோம்ல, நம் பிழைக்கெல்லாம் பொறுத்து நம்மை காப்பாற்றுகிறார் அல்லவா? அப்ப அவர் கருணை உடையவர் தானே. அவரை பூஷித்து அவரை மனம் மொழி மெய்களால் வழிபட வழிபட வெள்ளரி கொடியிலே காம்பிலிருந்து எவ்வாறு நன்கு பழுத்த வெள்ளரி பழம் தானாக விடுபடுகிறதோ அதுபோல மரணமிலா பெருவாழ்வான இறைவனுடைய திருவடியை அடைவோம். அப்படி உள்ள முருகி பிரார்த்திக்கும் பொழுது இறையருள் கூடும். அப்படி உள்ள முருகி அன்புடன் இந்த மந்திரத்தை அவர் குளத்தில் சென்று கழுத்தளவு நீர் உள்ள இடத்தில் நின்று தனது இரு கைகளையும் தலைக்கு மேல் கூப்பியபடி சரணாகதியாக நின்று சிறுமானை நின்று பெரும்பகலிலும், அதாவது மதியத்திலும் மாலையிலும் இரண்டு வேளை தவறாமல் பாடி வருகிறார். இவர் மனமொழிமைகளால் இனிய குரலில் பாடும் இந்த ஸ்ரீருத்ர ஓசையில் சிறுமான் மிக மகிழ்கிறார்.
தனக்கு மேல் தலைவரில்லாத பசுபதியாகிய சிவபெருமான் பசுபதியாரின் அந்த மந்திரத்தை பாடும் இனிமையை நேரில் அனுபவிக்க வேண்டி அவரை சிவலோகம் சேர்க்கிறார். ருத்ர மந்திரம் கொண்டு சுவாமியை அடைந்ததால் அவருக்கு ருத்ர பசுபதி என்று பெயர். இந்த திருத்தலையூர் மயிலாடுதுறை அடுத்து பேரளம் வழியே கொல்லுமாங்குடி அருகில் உள்ளது. என்ன ஆக இங்கே ஒருவர் கழுத்தளவு நீரில் மந்திரமோதிய சில நாளில் சிவபெருமான ஆட்கொள்கிறார். கண்ணப்பன் அங்கே ஐந்து நாளிலே சிவபூஜை செய்து திருவடியை அடைகிறார். இவை இரண்டுமே இறைவன் எத்தன்மையில் பக்தியோடு வழிபட்டாலோ அது அன்போடு வழிபடுமாயின் அதற்கு முத்தி கொடுப்பதில் நம் இறைவனுக்கு இணையானவர் யாரும் கிடையாது என்பது இந்த வரலாற்றின் தெளிவாக. என் அன்பின் உறவுகளே, என்னால் உழவார பணி செய்ய முடியவில்லை, என்னால் ஆடை வாங்கி கொடுக்க முடியவில்லை, என்னால் குங்குளியம் போடவில்லை என்று எந்த கவலை இருந்தாலும் விட்டுவிடுங்கள். உங்கள் ஊரில் உள்ள ஆலயத்திலே அமைதியாகச் சென்று உங்களுக்கு தெரிந்த திருமுறைகளை பாடுங்கள், மந்திரங்களை படியுங்கள். நீங்களும் இறைவனால் ஆட்கொள்ளப்படுவீர்கள். நானும் அதற்கான முயற்சிகளை தொடங்குகின்றேன். திருவருள் அனைவருக்கும் சிறக்கட்டும். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.